அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், எதிர்பாராத திருப்பங்கள் நிறைய நடந்திருக்கிறது. ஒரு வழியாக நார்த் கொரியா அப்படியே கொஞ்சம் வாயை மெல்ல திறந்து ஒரு வசனத்தை சவுத் கொரியா கொடுத்துருக்காங்க. அது என்ன விதமான வசனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை தாண்டி ரெட் சீ கடல் பகுதியில் மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், துருக்கியோட மனநிலை அமெரிக்கா சார்ந்து இருப்பதாக நிறைய நம்மளுடைய அடுத்தடுத்த நியூஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. ஹமாஸ் தரப்பில் வெளியிடப்பட்ட எச்சரிக்கையும் தாண்டி இன்னொரு நிகழ்வும் நடந்திருக்கிறது. ஸோ அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவல். இன்றைக்கி நிறைய தகவல்களை கொஞ்சம் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய தகவலும் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். மொதல் தகவல் நான் துருக்கியில் இருக்கக்கூடிய தகவலை பார்த்துறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அங்கே போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் இல்லையா? அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி துருக்கி தரப்பில் தன்னுடைய ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட் என்னன்றதை நம்ம ஒரு ஒன்ஸ் நம்ம ரிமைண்டர் பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா, ஹமாஸ் வந்து விடுதலை போராட்ட இயக்கங்கள், அது வந்து தீவிரவாத இயக்கங்கள் கிடையாது. தனது மண்ணுக்காக போராடுகின்ற மக்கள், அவங்கள பற்றி தப்பாக சொன்னாலோ இல்லை அவர்களை பற்றி வேறு ஏதாவது சொன்னால் நிச்சயம் அதற்கான பதிலடிகள் கொடுக்கும் துருக்கி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நல்லா அழுத்தம் திருத்தமாக வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ பிளிங்கன் அவர்கள் நேருக்கு நேராக போயிட்டு அங்கே பேசுகிறாரு. அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டார் ஈஸியாக. எப்படி கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறாருன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த நிகழ்வுகளை திரும்பி நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் நான் அப்படின்னு துருக்கி கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் Gaza பகுதியில் கண்டிப்பாக உங்களுக்கு அமைதிக்கான சூழ்நிலை திரும்பும், பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். அந்த பாசிட்டிவான ரிசல்ட் இல்லாமல் உங்களுக்கு மீண்டும் அதே அளவுக்கான புனரமைப்புகள், வீடு எல்லாமே நாங்கள் கட்டி கொடுத்துட்றோம். கொஞ்சம் நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் போதும். பட் ஒன் திங், அந்த ஒரு பாயிண்ட் அண்டர்லைன் பண்ணோம். அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த நிகழ்வு. அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த நிகழ்வு அப்படின்னா மீண்டும் இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்ட நிறைய தாக்குதல், அப்பாவி பொதுமக்களை கொன்னது போன்ற விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த நடவடிக்கைகளை நீங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதை வந்து துருக்கி ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையான்றதுக்கு உங்களுக்கு சிம்பிள் ஒரு க்ளூ ஒன்று கொடுக்குற பாருங்கள். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அங்கே இருக்கும்போதே பென்டகன் தரப்பில் ஒரு செய்தி ஒன்று வெளியிடுறாங்க. நம்ம Ravikumar RK சேனலில் கூட பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா, இந்த புகைப்படத்தை பாருங்கள். ஹமாஸுக்கான முக்கியமாக பண உதவிகளை செய்கிறது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினான்சிங் அப்படின்னா 5 பேர் தான் வந்து முழுமையாக இருக்காங்க. அதனால் இவர்களை பிடித்து கொடுப்பவர்களுக்கு, இவர்களை பற்றிய தகவல்கள் கொடுப்பவர்களுக்கு 10 மில்லியன் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் ஹமாஸுக்கான ஃபினான்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் துருக்கிக்கு எட்டி இருக்குமா எட்டி இருக்காதா? சரி, துருக்கிக்கு எட்டினா என்ன, இல்லை எட்டலாம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக இதில் 3 பேர் யார் அப்படின்னா துருக்கியை சேர்ந்த தொழிலதிபர்கள், 2 3, 5, இந்த 2, 3, 5 இந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா? இந்த 3 பேர் யாருன்னா துருக்கியில் துருக்கி பேஸ்டு ஹல்ஸ்வா அப்படின்ற ஒரு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரோட CEO ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து ஜெலாப் சர்வீஸ் அப்படின்றதுல அதாவது அங்கே ஒரு CEO ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான தொழிலதிபர் எங்கே இருக்காங்கன்னா துருக்கியில் இருக்காங்க. மறைமுகமாக பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அமெரிக்கா என்ன சொல்ல வராங்கன்னா, துருக்கியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான 3 தொழிலதிபர்கள் அங்கே ஹமாஸுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் தீவிரவாத பட்டியலில் சேர்த்து அவர்களை பிடித்து கொடுப்பவர்களுக்கு 10 மில்லியனுக்கான தொகையை அறிவித்துள்ளோம் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. மறைமுகமாகவும் நீங்கள் தீவிரவாதத்துக்கு உடந்தையாக இருக்கீங்க, கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க அப்படின்றத மறைமுகமாகவும் நேரடியாகவும் துருக்கி கிட்ட ஒரு விஷயத்தை புரிய வச்சிருக்கிறாங்க அமெரிக்கா இல்லையா? அதை துருக்கி தரப்பில் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையானா கொஞ்சம் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தான் எனக்குள்ளே தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம நேற்று சொன்ன டைலாக் இன்று நினைவுபடுத்தி பாருங்கள். துருக்கி எந்த நேரத்துலனாலும் தனது டைலாகை மாற்றுவாங்க. ஆனால் பொதுமக்களோட சந்தோஷத்துக்காக ஒரு சில டைமில் ஆவேசமாக பேசுவாங்க. பட் உள்ளுக்குள்ளே ஒரு சில வேலைகளை வந்து செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதில் ஒன்று ப்ரூஃப் ஆயிடுச்சா? இல்லைன்னா அந்த இடத்துல ஆண்டனி பிளிங்கன் அவர்கள்கிட்டயோ இல்லை எர்டோகன் அவர்களே என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்குன்னா, அது எப்படிப்பா நீங்கள் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய 3 தொழிலதிபர்களை நீங்கள் தீவிரவாதிகளோட சேர்த்து, அது மிக முக்கியமான தொழிலதிபர்கள் நீங்கள் இணைச்சிருக்கீங்களே, அது பிடித்து கொடுப்பவர்களுக்கு 10 மில்லியன் தொகை சொல்லியிருக்கீங்களே, இதனுடைய அர்த்தம் என்ன, இதனுடைய தாக்கம் என்ன, தாற்பயம் என்ன அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கலாமே. இன்று வரை ஏதாவது ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கலாமே. இன்று வரை அறிவிப்பு கொடுக்கவில்லை. ஆண்டனி பிளிங்கன் அவர்களிடம் சகவாசமாக பேசி அனுப்புகிறீர்கள் என்றால் இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? ஸோ இது ஒரு இடத்துல நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம். குறிப்பு இது அங்கே இருக்கக்கூடிய கருத்தின் அடிப்படையில் நான் பேசுகிறேன். உன்னை தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தாக நீங்கள் திணிச்சிடாதீங்க. அதாவது ஒரு சில இடத்துல அமெரிக்காவுடைய கருத்து சொல்லும்போது, அந்த தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லும்போது நிறைய பேர் வந்து நிறைய மிஸ்கால்குலேஷனில் புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது அறக்குறையாக டைட்டிலை பார்த்து கமெண்ட் போகிறது, இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னே முழுசாக புரிஞ்சிக்காமல் கமெண்ட் போகிறலாம். கொஞ்சம் பாருங்கள், முழுசாக கேளுங்க, என்ன சொல்கிறேன்னு காது கொடுத்து கேட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் போடுங்க, அது கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா? சரி, அடுத்து இன்னொரு சம்பவம் நடந்திருக்குது பாருங்கள். ஜோர்டனுக்குள்ளார, அதாவது ஜோர்டனுக்குள்ளார என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு கன் ஃபைட்டுங்க. கன் ஃபைட் அப்படின்னா ஒரு ட்ரக் டீலருக்கும் ஜோர்டனுடைய ஆர்மிக்கும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய 5 வெப்பன்ஸு, அது இல்லாமல் ஒரு 15 பக்கத்தில் மேலே இறந்து போயிருக்காங்க ஜோர்டனுக்குள்ளார. குறிப்பாக சிரியா பகுதிக்குள்ளார உள்ள நுழைந்து ஜோர்டன் இல்லாமல் மற்ற பகுதிகளுக்கு இந்த மாதிரி ட்ரக் டீலிங்கை வந்து கொண்டு போகிறது அவங்களோட மெயின் பிஸ்னஸ். இவங்களுக்கு யார் பின்புலமாக இருக்காங்கன்னா Iran பின்புலமாக இருந்திருக்காங்க. அதுக்கான அத்தனை ப்ரூஃபுமே இருக்குது. அவங்க கிட்ட சீஸ் பண்ணது பார்த்தோம்னா 6,30,000 கேப்சூல் எடுத்திருக்காங்க. கேப்சூல் அப்படின்னா போதை மாத்திரையை நான் சொல்கிறேன் நான். அது வந்து ஃபெனத்திலின் அப்படின்ற ஒரு போதை மாத்திரை, அது முழுங்கினாவே இதாகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் 3450 ஆசின்ஸ் பேக்கேஜ் மாதிரி இந்த பேக்கெட்டில் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு Iran இந்த மாதிரி நபர்களை வைத்துக்கொண்டு இல்லீகலாக ஆயுதங்களை ஒரு பக்கம் கொடுக்கறது இல்லாமல் போதை மருந்துகளை பெரிய அளவுக்கு கொடுத்து இல்லீகலாக பணத்தை சேர்த்தி தான் இந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்ற அடிப்படையில் ஜோர்டன் சொல்கிறாங்க. அதனால தான் ஜோர்டன் வந்து திடீர்னு பார்த்தோன்னா ஒரு தாக்கல் நடத்துவாங்க. அங்கே 4-5 பேர் முக்கியமான நபர்கள் Iran தரப்பில், அதான் Iran ஆதரவு பெற்றவர்கள் எழுந்திருப்பாங்க. பட் இன்று ஜோர்டன் வந்து பெரிய அளவுக்கான விமர்சனத்தை Iran மீது வைத்திருக்கிறாங்க. Iran வந்து இதே வேலையை தான் செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை கொடுத்துருக்காங்க. பட் Iran தரப்பில் எதுவுமே சொல்லலை. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நான் அண்டர்லைன் பண்ணணும். ஜோர்டனுடைய கிங் இருக்கிறார் இல்லையா, கிங் ஆஃப் ஜோர்டன் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்திட்டார். இங்கே பாருங்க, ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். பாலஸ்தீனும் Gaza க்குள்ளே இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் வெளியேற்றி வேறொரு நாட்டுக்கிட்ட கொண்டு போயிட்டு நீங்கள் முழுமையாக அந்த டிஸ்பிளேஸ் பண்ணுறது இல்லை மற்ற நாடுகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோன்றதையும் அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லியிருக்கிறார். இன்னொரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ், நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஏற்படுத்தும். காரணம் என்னென்னா, Gaza பகுதிக்குள்ளார இந்தியா சார்பாக 4 சோல்ஜர்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்க. அதாவது Isreal ஃபாரின் மெஷினரிஸை நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஃபாரின் மெஷினரிஸ் 4 பேர் Isreal க்கு ஆதரவாக டெல்லவியூவில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு Gaza வுக்குள்ளார போரிட்டு இருக்காங்க. அப்போ இந்தியன் சோல்ஜர்ஸ் இறந்து போயிட்டாங்க. இந்தியன் சோல்ஜர்ஸ் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர் மெஷினரியாக அங்கே போய் ஜாயின் பண்ணி இறந்துருக்காங்க. ஸோ அவர்களோட உடல்களை Isreal டெல்லவியூவில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய தூதரகத்திடம் ஒப்படைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த தகவல் கொஞ்சம் ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருக்குது எனக்குமே. என்னப்பா இந்த மாதிரி மெஷினரிஸில் எங்கேருந்து கூட நிறைய பேர் போயிருக்காங்க போல் அப்படின்ற ஒரு தகவல் இன்று புதுமையாக இருக்கிறது. ஆக்சுவலாக புதுமையாக இருக்குன்னா நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், பட் எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குங்க ஒன்று. அடுத்த விஷயம் என்னென்னா, நார்த் கொரியானுடைய அறிவிப்பு ஒரு வழியாக இன்று மூன்றாவது நாள் இன்றைக்கி ஒரு சும்மா ஒரு 20 செல்ஸ் அப்படி சுடுப்பா அந்த பக்கம் எங்கே அந்த குறிப்பிட்ட யோனோபியாங் ஐலாண்ட் இருக்கு இல்லையா, நான் நேற்றே வரைபடத்தோட சொல்லிட்டேன், அதனால் இன்றைக்கி வேண்டாம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலாம். அந்த ஐலாண்டுக்குள்ளே ஒரு தாக்கத்தில் போடுப்பா, 2-6 செல்லு சும்மா தான் இருக்கிற தீபாவளி பட்டாசம் கொளுத்தி விடு அப்படின்னு கொளுத்தி விட்டோன்னே மீண்டும் சவுத் கொரியா ஒரு ஹை அலர்ட். இப்போ தான் சீனுக்குள்ளே வராங்க. 2-3 நாளாக கருத்து சொல்லாமல் இருந்த நார்த் கொரியா கிம்சாங் உன்னோட தங்கச்சி, அவங்க கொஞ்சம் பொலிட்டிக்கல் ரீதியாக கொஞ்சம் பவர்ஃபுல்லான லேடின்னு சொல்லப்படுகிறது. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், கேபிஏன்னு சொல்லுவாங்க, கொரியன் பீப்புள் ஆஃப் ஆர்மி, நீங்கள் ஏதாவது லைட்டாக அப்படி ட்ரிகர் பண்ணலாம், இல்லை பதில் தாக்கல் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஷெல் 2 ஷெல் இந்த பக்கம் ஏதாவது விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க, முடிச்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் நீங்கள், சரியா? மொத்த எஸ்கலேட்டுக்கு மொத்த பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சுருவோம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நாங்கள் அப்படி தான் நடத்துவோம், உங்கள் பகுதியில் விழும், அது வெடிக்கும். ஏன்னா நாங்கள் கிளைம் பண்ணியிருக்கிறோம், அது எங்களோட தீவு, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், சரியா? அதை விட்டுட்டு அந்த பகுதி எங்களது இல்லை வந்து நான் நடத்துவேன் அப்படின்னு நீங்கள் நடத்தி தான் பாருங்கள், அடுத்து என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கே தெரியும், அன்லாக் பண்ணிவிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்ற பகிரங்க எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எச்சரிக்கையை வந்து சவுத் கொரியா எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம இதுக்கப்புறம் பார்க்கணும். நம்ம இதுக்கு அமெரிக்கா என்ன சொல்ல போகிறாங்கன்றதை பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் நம்ம ரெட் சீ கடல் பகுதிக்கிட்ட போயிடலாம். செங்கடல் பகுதியில், இந்த செங்கடல் பகுதியில் இன்று பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா, மீண்டும் ஒரு 2 ட்ரோன், பெரிய ட்ரோன் நிகழ்வுகள் வந்து குறிப்பாக USS லேபோன் அப்படின்ற போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த போர்க்கப்பல் தாக்குதலை முறியடித்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பட் ஹவுதிகள் சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திட்டோம், எந்த கப்பலுமே இந்த பக்கம் ட்ராவல் இல்லை, அதாவது ஓவராலாக Isreal சார்புடைய கப்பல்கள் எதுவுமே இந்த பக்கம் ட்ராவல் இல்லை அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, காஸ்கோ அப்படின்ற ஒரு கப்பல், அதாவது சீனானுடைய கப்பல் தனது ஏற்றுமதியை நிறுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெட்சி ஹவுதிகள் கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ சீனா கொஞ்சம் விட்டு வைங்க, கொஞ்சம் அனுப்பலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க போல். பட் வந்து இப்போ நிறுத்திட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நிறுத்தினதெல்லாம் Isreal உக்கு பெரிய இழப்புகள் இல்லை. இப்போ அந்த காஸ்கோ ஷிப் நிறுத்துகிறாங்க இல்லையா சீனாவது, இதை நிறுத்துறது தான் Isreal உக்கு நேரடியான பாதிப்பு. எப்படி இது டேக்கிள் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, நிறுத்திட்டாங்க. ஸோ Isreal உடைய பொருளாதாரம் கொஞ்சம் ஆட்டங்கானம் அப்படின்னா ஏற்கனவே கொஞ்சம் லைட்டாக அடி வாங்கிட்டு தான் இருக்குது போர் காரணமாக. இப்போ சுற்றிட்டு போகிறதுனால பெரிய பிரச்சனையாக இருக்கும் பொருளாதார ரீதியாக. உங்களுக்கு இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னா இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த எல்லோ கலர், அதாவது மஞ்சள் கலர் இருக்குல்ல, மஞ்சள் கலர் எல்லாமே, மஞ்சள் கலர், கருப்பு கலர், இது எல்லாமே இப்போ ப்ரெசண்ட்டாக கப்பல்களோட டிரான்ஸ்போர்ட்டை குறிக்குதுங்க. கப்பலோட டிரான்ஸ்போர்ட்டு குறிக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் அந்த சிவப்பு கலர் ஒன்று கூட இருக்காதுங்க, ஆப்பிரிக்காவை சுற்றி போகாது, எல்லாமே அந்த ரெட்சி கடல் பகுதி உள்ளே தான் போகும், செங்கடல் வழியாக தான் போகும். நான் அதை கூட பழைய மேப்பை நிறைய ஒரு டைம் கம்பேர் பண்ணி தான் தெரிஞ்சிருக்கும். பட் பாருங்களேன், ஃபுல்லாக ஆப்பிரிக்காவை சுற்றி அந்த பக்கம் தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம கடல் வழியே கடல் மார்க்கமே டோட்டலாக மாறிடுச்சு, ஓவரலாகவே மாறிடுச்சு. இதை வச்சு நம்ம கிளியராக புரிஞ்சிக்கலாம். ஸோ அந்த பகுதியில் பெரிய அளவுக்கு எஸ்கலேட் ஆகிட்டு தான் இருக்குது. இன்றும் அமெரிக்க நிலைகள் மீது ஈராக் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிரியா மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த வரைபடத்தோட கூட பார்த்துடலாம் நம்ம. நான் நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, யுனைடெட் ஸ்டேட் எம்பசியும் பாக்தாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குல்ல, இது ரெண்டுமே அமெரிக்காவோட கனெக்டட் இருந்தது. இந்த Iran உக்கு கீழே ஒன்று ஒன்றுன்னு போட்டிருக்கு பாருங்கள், அந்த இடத்துல பாருங்கள். இந்த இடத்துல 2 ட்ரோன் தாக்கல் நேற்று பெரிய அளவுக்கு நடந்திருக்கிறது. அதை தாண்டி பெரிய தாக்குதல் தொடர்ந்து அன்னல் அசாத் ஏர்பேஸாக இருக்கட்டும், எர்பில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, அதுக்கு மேலே வந்து ஹல் அரியர் ஏர்பேஸ், ஹல் அரியர் ஏர்பேஸில் இன்று காலையில் தாக்கல் நடத்தியிருக்காங்க, +1ன்னு போட்டிருக்காங்களா அது. அப்புறம் வந்து மௌசூல் டேமு, அப்புறம் தரைக்கு கீழே சிரியாவில் இருக்கக்கூடிய நிலைகள் மீதும் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டே தான் இருக்கிறது. அதற்கான நடத்துதல் தாக்குதலுக்கும் பொறுப்பேற்றுக் கொண்டு தான் இருக்கிறது. அமெரிக்காவும் நேற்று 2-3 இடத்துல பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அப்படியே கொஞ்சம் Isreal வந்துடலாம். ஏன்னா அங்கே கொஞ்சம் பிரச்சனை ரொம்ப முத்திட்டு இருக்கு, அங்கேயும் கொஞ்சம் பேசிடலாம். ஏன்னா நெதன்யாகு அவர்கள் வந்து இந்த டைம் என்ன ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காருன்னா, இதுக்கு முன்னாடி ஹெஸ்புல்லா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன், கொஞ்சம் அமைதியாக இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். பட் இந்த டைம் வந்து ஹெஸ்புல்லா வந்து டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தியிருக்கிறார். ஹெஸ்புல்லா கொஞ்சம் பேப்பர் நியூஸ் எல்லாம் படிக்கிறாங்களா? படித்தாங்கன்னா கேள்விப்பட்டாங்கன்னா பரவாயில்ல, இன்னைக்கு Gaza எந்த நிலைமையில் இருக்காங்கன்னு இன்னும் உங்களுக்கு புரியாமல் இருக்குது. ஸோ Gaza வை அதே நிலைமை தான் உங்களுக்கும் வந்துடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு இவர் சொல்ல, பதிலுக்கு அவங்க உங்களுக்கும் எங்கள் பழைய நிலைமையெல்லாம் எங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்கள் பழைய ஹெஸ்புல்லா நினச்சிட்டு இருக்கீங்களா, நாங்கள் அமைதியாக இருப்போம், எல்லாமே இருப்போம், ஆனால் தாக்குதல் வெறித்தனமாக இருக்கும்னு சொல்லிட்டு பதிலுக்கு அவங்களும் வீடியோ பதிவுகள் விட்டுருக்காங்க. ஸோ எல்லாமே ஏட்டிக்கு போட்டி ஏகாமரம் தான். இவங்க ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா அவங்க பதிலுக்கு ஒரு வீடியோ பதிவு கொடுத்துட்றாங்க. கள நிலவரம்னு வரும்போது தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை புரியுங்கள் கரெக்டாக. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள்ளே பூந்து Isreal கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமி, கூல் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, மற்ற எல்லா இடத்தும் கூட தரல, ஹெஸ்புல்லா மீது நடத்துனீங்க அப்படின்னா ரொம்ப பிரச்சனை எஸ்கலேட் ஆயிருன்ற ஒரு வார்த்தையை தொடர்ந்து அமெரிக்கா வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. குறிப்பு இதில் ஒரு விஷயத்தை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்கான மிக முக்கிய காரணமே ஹெஸ்புல்லா மீது நடத்தப்படுகிற தாக்குதலை நிறுத்துவதற்காக மட்டுமே, வேறு எதற்காகவும் இல்லை. ஆனால் Gaza பகுதியில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அமெரிக்கா சார்பாக. ஸோ இருந்தாலும் Isreal தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, ஹெஸ்புல்லா தான் கொஞ்சம் கான்ஃப்ளிக்டை பெரிய அளவுக்கு பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. குடோஸ் ஃபோர்ஸ் அப்படின்றது வந்து Iran உடைய ஃபோர்ஸ்னு வச்சுக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடிய விரைவில் Gaza கிட்ட ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டம் வந்து கண்டிப்பாக இன் ஃபியூச்சரில் கிடைக்கும், அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் அவங்க செய்து கொண்டிருக்கிறோம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் Iran தரப்புலையும் நிச்சயம் Israel definitely will be destroyed, அது அப்படி ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி இப்போ இல்லை, அது ஆரம்ப காலத்துலேருந்தே ரொம்ப நாளாக இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான திட்டங்களை Iran மேபி அந்த கொடியேற்றினாங்கல்ல, கொடியேற்றினா உடனடியாக நடக்கும் அப்படின்லாம் கிடையாது. அன்றைக்கி நிறைய பேர் வந்து கமெண்டில் பண்ணியிருந்தீங்க, நானும் தான் பார்த்தேன். Iran என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுற்றி இருக்கக்கூடிய நிறைய ரெசிஸ்டன்ஸுக்கு ஃபண்டு ஃப்ளோ நிறைய கொடுத்து ஓரளவுக்கு சுற்றி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் லெபனானில் தொடங்கி சிரியாவில் ஆரம்பித்து அப்படியே சுற்றி இந்த பக்கம் ஏமன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ஃப்ளோ பெரிய அளவு கொடுத்து பாருங்களேன். உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள், ஈராக்கில் ஈராக்குடைய இராணுவத்தை விட Iran ஆல் உதவி செய்யப்படுகிற பிஎன்கேனுடைய ரெசிஸ்டன்ஸுடைய வீரர்கள் தான் 2,30,000 வீரர்களுக்கு மேலே ஃபண்டிங் கொடுத்து ரன் பண்ணுறதுனா சாதாரண விஷயம்லாம் இல்லை. அந்த அளவுக்கு சுற்றி பண்ணிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் அவர்களை ஏதோ ஒரு வகையில் தற்பொழுது பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. நார்வேனுடைய ஃபாரின் மினிஸ்டர் திடீர்னு இன்றைக்கி ஒரு கடுமையான ஒரு ஸ்டேட்மெண்ட், இதுவரை உலகத்திலே Gaza போன்று மனிதர்கள் பாதிக்கப்பட்ட மாதிரி வேறு எங்கேயுமே பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, அதே மாதிரி இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட் பிளேஸ், மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு பிளேஸ் எதுனா அது Gaza பகுதி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அல்ஜசீரானுடைய தகவல்களை சொல்லிடலாம் நம்ம.
குறிப்பாக அல்ஜசீரானுடைய தகவல்களை சொல்ல போகிறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். அல்ஜசீரானுடைய கரஸ்பாண்டோட சன் இப்போ புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, மேபி இப்போயோ நான் பின்னாடி போடுறேன் பாருங்கள். அதில் அந்த சன் வந்து இறந்து போயிட்டால் அவர் பேர் வேலல் தாகத். இந்த வேலல் தாகத் அவர்கள் வந்து இன்று Isreal நடத்திய தாக்குதலில் இறந்து போயிட்டாங்க. ரொம்ப ஒரு கொடுமையான விஷயந்தான். காரணம் என்னென்னா, ஒரு அல்ஜசீரானுடைய கரஸ்பாண்டன்ட், அவரோட பையனும் வந்து ப்ரெஸ்ஸில் பெரிய அளவுக்கு நபர் தான். குறிப்பாக ப்ரெஸ்ஸோட உளவுத்துறை தகவலில் இருந்திருக்கிறார் போல், உளவு பிரிவு தகவல்னால் தகவல்களை சேகரிப்பதற்கான உளவு பிரிவில் இருந்திருக்கார் போல் என்று தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுவரை 108 ஜேர்னலிஸ்ட் வந்து இறந்துருக்கிறாங்க. அதில் அல்ஜசீரா சேனலோட இழப்புகள் தான் பெரிய அளவுக்கு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதை விட நான் பெரிய இழப்புகள் நான் பார்த்துருக்கேன், இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு உருக்கமான ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. நிச்சயம் ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை. தன்னுடைய பையனை இழந்து நிற்கும் போது அல்ஜசீரா சேனலோட பையன் ஆல்மோஸ்ட் இறந்துட்டார். ஸோ இது பெரிய நிகழ்வாக இன்று அல்ஜசீரா பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. அதை தாண்டி அவங்க சேனல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் 2 ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் இறந்து போயிட்டார், இவங்க பையன் இல்லாமல் இன்னொருத்தர் இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 6 பாலஸ்தீனம் வந்து இன்றைக்கி இறந்துருக்காங்க. குறிப்பாக ஜெனின் பகுதியில், அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆண்டனி பிளிங்கனும் சரி, யூரோப்பியன் பாலிசியினுடைய வெளியுறவுத்துறை பாலிசியோட தலைவர் ஜோசப் போரல் அவர்களும் சரி, மிடில் ஈஸ்ட்டுக்கு அந்த டென்ஷனை குறைப்பதற்கு பெரிய அளவுக்கான பயணங்களை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதுவரை 22,835 மக்கள் இறந்துருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. Isreal தரப்பில் ஒரு சில வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ பதிவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய வரைபடத்தையும் நீங்கள் நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். காரணம் என்ன, வீடியோ பதிவில் முழுமையாக நார்த்தன் பகுதியில் இருக்கக்கூடிய விளைவுகளை முழுமையாக முடிச்சிட்டோம், நீங்கள் சவுத்தன் சைடை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ISW almost இவங்க அவங்களுக்கு சாதகமாக தான செய்திகள் தான் வெளியிடுவாங்க. பட் ISW என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சின்ன ரவுண்டு மட்டும் மிஸ் ஆகுது நார்த்தன் Gaza வில். பட் அந்த சின்ன ரவுண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பெருசாக இம்பாக்ட் கொடுக்கல, நிறையா ஹமாஸ் தரப்புலேருந்து எல்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்கன்னு இருக்காங்க. பட் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 8000 ஹமாஸ் தரப்பில் வந்து கொல்லப்பட்டிருக்காங்கன்ற தகவலை Isreal தரப்பில் சொல்லியிருக்காங்க. அப்போ 22,832 மக்கள் இணைந்து இறந்திருக்காங்க. பட் அதுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. Gaza பகுதிக்குள்ளாரையும் சாரி கானியூனிஸ் பகுதிக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு முனைப்புகள், அதாவது தாக்குதலுக்கான முனைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது பெரிய விஷயங்களாக தெரிகிறது. ஸோ அதுக்கான வீடியோ பதிவுகளும் வெளியிட்டிருக்காங்க. இதை முடிச்சுட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் அடுத்து நாங்கள் லெபனான் கிட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சீனியர் ஆஃபீஸர்லாம் வந்து அடிக்கடி சும்மா இல்லாமல் ஏதாவது பேட்டி கொடுத்து பரபரப்பாக்குவாங்கள்ல, இப்போ மைக்கு கிடைச்சி அவங்கவுங்க பெரிய ஆளுன்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நபர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா நாங்கள் நேராக லெபனானுக்குள்ளே கிளம்பிடலான்ற ஒரு முடிவில் தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பென்டகன் தரப்பில் பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து இதாக நடந்திருக்காங்க. அதாவது பைடன் அவர்கள்கிட்ட லாய்டு அஸ்டின் இருக்கிறார்ல, டிஃபென்ஸினுடைய தலைவர் லாய்டு அஸ்டின் அவர்கள், 3 நாளாக மனுஷனுக்கு உடம்பு சரியில்லை, ஐசியூவில் வச்சுட்டு செயற்கை சுவாசத்தில் இருக்கிற அளவுக்கு மனுஷன் அப்படின்னு மூச்சு வாங்கிட்டு மனுஷன் படுத்துட்டு இருக்கிறார். நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு நாட்டோட ஒரு தலைவர் ஒருத்தர்கிட்ட நீங்கள் தகவல் சொல்லியிருக்கணுமா சொல்லக்கூடாதா? ஆனால் இன்று வரைக்கும் சொல்லாமல் மறைச்சி வச்சிருக்கிறாங்களாம் பென்டகன் தரப்பில். அப்போ நீங்கள் என்ன நினச்சிருக்கிறீங்க தலைவர் சொல்லுங்கள்? அவர் ஏதோ பாவம் இப்போ தான் அவங்க மனைவி கையை பிடிச்சி போதும் போதும் பேசணும் வாங்கன்னு காலைல நம்ம Ravikumar கட்சியில் ஒரு சில வீடியோ பதிவுலாம் பார்த்தோம் இல்லையா? நான் எங்கே வந்திருக்கிறேன் என்ன பேசணுன்ற மாதிரி மனநிலையில் இருக்கிறனால இதை சொல்கிறது வேஸ்ட்டு தான் போலன்ற மாதிரி விட்டுட்டாங்களா என்னன்னே தெரியல. இந்த ஒரு தகவல் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒரு நிர்வகிக்கின்ற ஒரு அதிபர்கிட்ட அந்த ஒரு தகவலை மிஸ் பண்ணுறது என்பது பெரிய விஷயம்தான். Isreal தரப்பில் குறிப்பாக ஒரு சோல்ஜர்ஸ் இந்த ஃபோட்டோ வெளியிட்டிருக்காங்க. இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்க்குறீங்களா, இது யார் அப்படின்னா சின்வார், ஹமாஸ்னுடைய தலைவர் சின்வார் வீட்டில் தனது புகைப்படத்தை வெளியிருக்காங்க. அவருடைய வீடு முழுமையாக கைப்பற்றியதாக சொல்லப்படுகிறது. ஸோ அப்படியே லைட்டாக மற்ற நியூஸுக்கு போயிடலாம். சீனா முதல் முறையாக பெரிய அளவுக்கான பொருளாதார தடைகள் அமெரிக்காவில் இருக்கின்ற 5 முக்கிய நிறுவனங்கள், குறிப்பாக டிஃபென்ஸ் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை. இந்த பொருளாதார தடை வந்து இதுக்கு முன்னாடி அமெரிக்கா எந்த அளவுக்கு போட்டாங்களோ அதே அளவுக்கான பொருளாதார தடை. குறிப்பு அந்த 5 டிஃபென்ஸ் சார்பாக சீனாவில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதை சுற்றிலாம் முற்றிலும் முடக்க சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். அதை வந்து அரசுடைமை ஆக்குங்கன்ற அளவுக்கு வந்து சீனா ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் தைவானுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறீங்க, தைவானுக்கு நீங்கள் ஆயுதங்கள் கொடுக்கும்போது நாங்கள் அந்த நடவடிக்கைகள் எடுத்து ஆகணும்னு இருக்காங்க. என்ன அப்படின்னா அது எங்களோட ஒருங்கிணைக்கப்பட்ட டெரிட்டரி, நீங்கள் எப்படி கொடுக்கலான்றாங்க. சேம் தான். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ எப்படி Russia வுக்கு யார் ஆயுதம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மீது பொருளாதார தடையும் இதெல்லாம் போடுறீங்களோ அதே மாதிரி தான் நானும் பொருளாதார தடை போடுறேன்னு இருக்காங்க. டிட் ஃபார் டேட்னு இருக்காங்க. யூகேவுக்கு அப்பப்போ மனசுக்குள்ளே சொல்லிடுவாங்க போல், இங்கே வார் உலகத்தை அடக்குகின்ற தலைவர் நீங்கள் தான், அடிக்கடி நீங்கள் கருத்தை சொல்லி உலகத்தில் நாங்கள் இருக்கோன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுங்கள் சரியா அப்படின்ற மாதிரி அடிக்கடி அவங்க மனசுக்குள்ளே சொல்லுவாங்க போல். நேற்று நார்த் கொரியாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்களா? நார்த் கொரியா முடிச்சிருவோன்ற அளவுக்கு சொன்னாங்களா? அடுத்து இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புட்டினுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த மனிதாபிமானமற்ற தாக்குதல், நார்த் கொரியாவை தூண்டி விட்டு இலிகல் வேலை செய்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் செஞ்சுட்டே இருந்தார் அப்படின்னாருன்னா யூஎன் ரெசல்யூஷனை கொஞ்சம் கூட மதிக்காமல் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா it's will be punished, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு யூகேனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. யாரோ டிஃபென்ஸ் மினிஸ்டர் மனசுக்குள்ளே ஆள் மனசுக்குள்ள போய் சொல்லிட்டாங்க போல, உலகத்தை கட்டி காக்கின்ற தலைவர் நீங்கள் தான், அதனால் நீங்கள் தான் உலகத்தில் ஒரு அநியாயம் நடந்துவிட்டால் ஓடி வந்து அந்த கருத்துக்களை பதிய வேண்டியது உங்களோட முக்கிய கடமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. தூங்கி எந்திரிச்சா உலகத்தில் எங்கேயா பிரச்சனை, சரி ரெடி, போடுறா கமெண்ட்னு போட்டுருவாங்க போல். அந்த அளவுக்கு நம்ப வச்சிருக்கிறாங்க யாரோ யூகே. சரி பார்க்கலாம் யூகேவோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இத்தாலியோட ஃபாரின் மினிஸ்டர் இருக்கிறார்ல, அவரோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்க, நேட்டோவை நம்பியே இருக்கலாம் பெரிய பிரயோஜனம் இல்லை, உலகத்தில் ஒரு அமைதியை நிலவணும் அப்படின்னா நேட்டோலாம் வந்து குசும் வேலை பண்ணி பெரிய சண்டை மூட்டி விட்டுருவாங்க. இத்தாலி, ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, ஸ்லோவேனியா இந்த மாதிரி சிட்டிசன்லாம் நம்மளே யூரோப்பியன் யூனியனுக்கு ஒரு ஆர்மியை ஒன்று கிரியேட் பண்ணிவிட்டு அந்த ஆர்மியை அடிப்படையில் நம்ம சென்றால் மட்டும்தான் இது ஓரளவுக்கு தீர்வு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் குறிப்பாக இந்த Ukraine உக்குள்ள நடந்த நிகழ்வுகள் நான் பெரிய அளவு உங்ககிட்ட பேச விட்டுட்டேன். இந்த வரைபடத்தில் பார்த்தலாம். அந்த வரைபடத்தில் இரண்டு விஷயங்கள் தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த சிவப்பு கலர் இருக்கு இல்லையா, சிவப்பு கலர் எல்லாமே குறிப்பாக ஜனவரி 5, 6 2 நாளில் Russia நிகழ்த்தப்பட்ட தாக்குதல்கள். சிவப்பு கலர், அதே ப்ளூ கலர் எல்லாமே வந்து Ukraine Russia வுக்குள்ளே நிகழ்த்தப்பட்ட ஒரு தாக்குதல். இதில் பார்த்திங்க அப்படின்னா பெரிய நிகழ்வுகள், தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. Ukraine ஓட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு பக்கம் அழிச்சிட்டு இருந்தாலும் மாஸ்கோவில் இன்றைக்கி எந்த அளவுக்கு தடுமாறி இருக்கிறது என்பது நம்ம Ravikumar கே சேனல் கூட நம்ம பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பதிவில் பெரிய அளவு குழுவில் நடுங்கிட்டு இருக்காங்க வீடியோ பதிவு கூட சொல்லியிருக்கேன். அதை தாண்டி கிரீமியா பகுதிக்குள்ளாரையும் பாருங்கள், தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல் மீது எல்லாமே நடத்தப்பட்டு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் முறியடிக்கப்பட்டாலும் ஒரு பக்கம் விழுந்து வெடித்து கொண்டிருப்பதான் தெரிகிறது. ஸோ இந்த எல்லாமே 6ஆம் தேதி நடந்த நிகழ்வுகள். ஸோ சலிக்காமல் இந்த பக்கம் அந்த பக்கம் தாக்கல் நடத்திட்டா இருக்காங்க. உள்பகுதியிலும் பார்த்திங்க அப்படின்னா Russia பெரிய அளவுக்கான முன்னேற்றங்களை அடைந்து கொண்டு தான் இருக்கிறது. ஃபைனலாக ஒன்றே ஒன்று முடிச்சிடலாம். இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஐலாண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஐலாண்டோடைய வீடியோ பதிவுகள் இல்லை, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க Isreal இனுடைய ஸ்பை வேலை செஞ்சது தான். பெரிய பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியை சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் சப்ளை பண்ணி அவங்கள செக்ஸ் ரீதியாக உட்படுத்தி அந்த வீடியோவில் எடுத்து வச்சுட்டு பெரிய அளவுக்கு மிரட்டி இருக்காங்கன்ற மாதிரியும் இதில் பெரிய எல்லா தலைகளும் ஹாலிவுட்ல இருந்து அன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவரோட ஒவ்வொரு ப்ரூஃபாக வெளியே வந்துகிட்டே இருக்கிறது. ஸோ பெரும் பேசு பொருளாக பேசப்படுகிறது இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஐலாண்டை பற்றி. அங்கே இருக்கக்கூடிய செக்ஸ் டேப்பை பற்றி பெரிய அளவுக்கு பேசிகிட்டே தான் இருக்காங்க தொடர்ந்து. டெய்லி பாதி நியூஸுக்கு மேலே அதுதான் வருது. நான் தான் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். சரி, அப்போ எல்லாத்துக்கிட்டேயும் அதிகாரம், பணம் இதெல்லாம் வரும்போது இது நிகழ தான் செய்யும். அதையும் தாண்டி ஒருத்தர் வந்து நல்லவனாக இருக்கணும் அப்படின்னா அது கஷ்டம்தான். ஏன்னா நீங்களும் அந்த நிலைமைக்கு உட்படுத்தி பாருங்களேன். உங்ககிட்ட பணம், அதிகாரம் எல்லாமே இருக்கும்போது எல்லாருமே இந்த மாதிரி டைமில் மேபி தடுமாறுவாங்கன்னு நினைக்கிறேன். 90ல் 1% தான். நம்ம படத்தில் பார்க்குற ஹீரோ மட்டும்தான் ஹீரோயின் எல்லாம் எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் நல்ல ஒரு மாதிரி அப்படி விலகி போவார். அது படத்தில் மட்டும் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். பட் நிஜ வாழ்க்கையில் எல்லாருமே இந்த மாதிரி தவறுகள் செய்வோம் போல் அப்படின்றத நான் என்னையும் நான் உட்படுத்திக்கிறேன். பர்மிஷன் தான் நான் உங்களையும் உட்படுத்திக்கிறேன், வேறு வழி இல்லை. இன்னும் இதை பற்றியான தகவல்கள் நான் டெய்லியும் ஃபைனலாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் ஜெஃப்ரி ஐலாண்டை பற்றின வந்துகிட்டே தான் இருக்கிறது. குறிப்பாக இது யாரை பற்றி தெரியுமா விமர்சனம் அதிகமாக வருது? ஸ்டீஃபன் ஹாக்கிஸ் இருக்கார்ல, எப்படி வீல் சேரில் போயிட்டு மனுஷங்க என்ன பண்ணியிருப்பார் அப்படின்ற ஒரு பெரிய விமர்சன ரீதியாக உட்படுத்தியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன், முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.